அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது TNPSC group 4க்காக ரிவிஷன் பண்ண வகையில் பார்த்திங்கன்னா முக்கிய செய்தித்தாள்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள் தலைப்பிலிருந்து இருக்கக்கூடிய குறிப்புகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி நிச்சயமாக இருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. முதல் கேள்வி, மெட்ராஸ் டைம்ஸ் என்ற பத்திரிகையை தொடங்குனது யாருன்னா மெட்ராஸ் டைம்ஸ் பத்திரிகையின் ஆசிரியர் வில்லியம் டிக்பை. சம்பத் கௌமுதி என்ற வங்க மொழி பத்திரிகையை தொடங்குது ராஜாராம் மோகன் ராய் 1829 1821இல். மீரத் உல் அக்பர் என்ற பாரசீக மொழி பத்திரிகையை தொடங்கியவர் ராஜாராம் மோகன் ராய். அப்போ ராஜாராம் மோகன் ராய்னாவே சம்பத் கௌமுகி என்ற வங்க மொழி பத்திரிகையும் மீரத் உல் அக்பர் என்ற பாரசீக மொழி பத்திரிகையும் தொடங்கியிருப்பார். அமிர்த பஜார் பத்திரிகையை தொடங்குந்து சிசிர்குமார் கோஷ், மோதிலால் கோஷ் 1868. அமிர்த பஜார் பத்திரிகை தொடங்கியவர்கள் சிசிர்குமார் கோஷ், மோதிலால் கோஷ் 1868. தி பாம்பே கிரானிக்கல் பத்திரிகையின் ஆசிரியர் த பெரோஷா மேத்தா, சார் பெரோஷா மேத்தா. த ட்ரிபியூன் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் சங்க தயால் சிங் மஜித்யா. த ட்ரிபியூன் பத்திரிகை ஆசிரியர் தயால் சிங் மஜித்யா. The Indian mirror பத்திரிகை தொடங்குந்து தேவேந்திரநாத் தாகூர் 1862. The Indian mirror பத்திரிகையை தொடங்குந்து தேவேந்திரநாத் தாகூர் 1862. தி ஹிந்து பத்திரிகையை தொடங்கியவர் ஜி சுப்பிரமணியம் 1878இல் தொடங்கியிருப்பார். சுதேசமித்திரன் பத்திரிகையை தொடங்குந்து பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம் தான். அப்போ இந்து, தி சுதேசமித்திரன் வந்து பத்திரிகை தொடங்குந்து ஜி சுப்பிரமணியம். சுதேசமித்திரன் பத்திரிகை வந்து 1882இல் தொடங்கப்பட்டது. தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி இதழ் தான் சுதேசமித்திரன். இந்தியாவின் குரல், வாய்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகையும் ராஸ் கோப்தார் என்ற பத்திரிகையும் தொடங்கியவர் தாதாபாய் நௌரோஜி. இந்தியாவின் குரல், வாய்ஸ் ஆஃப் இந்தியா, ராஸ் கோப்டார் என்ற இரண்டு பத்திரிகையும் தொடங்குந்து தாதாபாய் நௌரோஜி. பெங்காலி என்ற பத்திரிகையை தொடங்கியவர் சுரேந்திரநாத் பானர்ஜி. கேசரி என்ற மராத்தி மொழி பத்திரிகையும் மராத்தா என்ற ஆங்கில மொழி பத்திரிகையும் தொடங்கியவர் பால கங்காதர திலகர். அப்போ கேசரி மராத்தா பத்திரிகை தொடங்குனது யார்? பால கங்காதர திலகர். கேசரி என்பது மராத்தி மொழியில் வெளிவந்திருக்கும், மராத்தா என்பது ஆங்கில மொழியில் வெளியான பத்திரிகை. யுகந்தர் என்ற பத்திரிகை தொடங்கியவர் பூபேந்திரநாத் தத். சக்கரவர்த்தினி மாத இதழின் ஆசிரியராக இருந்தவர் பாரதியார். தி காமன்வெல் என்ற பத்திரிகையை 1914இல் தொடங்கியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். இது ஒரு வாராந்திர பத்திரிகை. நியூ இந்தியா என்ற பத்திரிகையை 1915 ஜூலை 14இல் தினசரி இதழாக வெளிவந்தது. இந்த பத்திரிகை தொடங்கியது அன்னி பெசன்ட் அம்மையார். அப்போ அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கிய பத்திரிகைனா தி காமன்வெல், நியூ இந்தியா. காமன்வெல் வந்து பார்த்தீங்கன்னா 1914இல் வெளியிடப்பட்டது. நியூ இந்தியா 1915 ஜூலை 14.
காதர் என்ற பத்திரிகை வெளியிட்டது வந்து காதர் கட்சி. மூக்நாயக் வாய் பேச முடியாதவர்கள் தலைவர் என்ற பத்திரிகையை வெளியிட்டது doctor BR Ambedkar. Indian Opinion, Young India, Harijan, Navajivan ஆகிய பத்திரிகையை தொடங்குந்து நடத்தந்து மகாத்மா காந்தியடிகள். சுயராஜ்ய பத்திரிகையின் ஆசிரியர் யார்? நேதாஜி. இந்தியா, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி, தர்மம், பாலபாரதம், யங் இந்தியா ஆகிய பத்திரிகை நடந்தது பாரதியார். அதில் ஆசிரியராகவும் இருந்திருப்பார். இந்தியா, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி, தர்மம், பாலபாரதம் ஆங்கில இதழ், யங் இந்தியா ஆங்கில இதழில் பத்திரிகையின் ஆசிரியர் இருந்திருப்பார் பாரதியார். இந்து பேட்ரியாட் என்ற பத்திரிகையை 1853இல் தொடங்கியவர் ஹரீஷ் சந்திர முகர்ஜி. இந்து பேட்ரியாட் என்ற பத்திரிகையை 1853இல் தொடங்கியவர் ஹரிஷ் சந்திர முகர்ஜி. ஓம் பிரகாஷ் என்ற பத்திரிகையை தொடங்குது ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஸ்டேட்ஸ்மேன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர்கள் ராபர்ட் நைட், சுனந்தா. எப்போ தொடங்கினாங்கன்னா ஸ்டேட்ஸ்மேன் என்ற பத்திரிகை 1875. வந்தே மாதரம் பத்திரிகை தொடங்குந்து 1906இல் தொடங்கியிருப்பாங்க. வந்தே மாதரம் பத்திரிகை தொடங்குந்து அரவிந்த் கோஷும் மேடம் பிகாஜி காமாவும் தொடங்கியிருப்பாங்க. நியாயபமானி என்ற பத்திரிகையை தொடங்குந்து வைத்தியலிங்க முதலியார் 1908இல். சூரியோதயம் என்ற பத்திரிகையை 1910இல் தொடங்கியவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. சூரியோதயம் என்ற பத்திரிகை 1910இல் தொடங்குது நீலகண்ட பிரம்மச்சாரி. ஹல்லிலால் என்ற பத்திரிகை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏற்கனவே ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது. ஹல்லிலால் என்ற வாராந்திர பத்திரிகை 1912இல் அபுல் கலாம் ஆசாத் தொடங்கியிருப்பார். பிரபஞ்சமித்திரன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர்கள் வரதராஜுலு நாயுடு, சுப்பிரமணிய சிவா. எப்போனா 1916இல் தொடங்கியிருப்பாங்க பிரபஞ்சமித்திரன் பத்திரிகை. அடுத்து சுகாப விருத்தினி என்ற பத்திரிகையை தொடர்ந்து வெங்கடாச்சல நாயக்கர் 1916இல் தொடங்கியிருப்பார். தேசபக்தன், நவசக்தினாவே இதை ரெண்டு பத்திரிகை தொடங்குது திருவிக்கா. தேசபக்தன் பத்திரிகை 1917லையும் நவசக்தி பத்திரிகை 1920லையும் தொடங்கியிருப்பார். இண்டிபெண்டன்ட் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் மோதிலால் நேரு. தமிழ்நாடு என்ற பத்திரிகையை வரதராஜ நாயுடு 1919இல் தொடங்கினார். தமிழ்நாடு என்ற பத்திரிகையை தொடர்ந்து வரதராஜுலு நாயுடு 1919இல். சோசியலிஸ்ட் என்ற பத்திரிகையை தொடங்குது SA Dange. Socialist பத்திரிகையை தொடங்குது SA Dange. லோகபகாரி என்ற பத்திரிகையை 1922இல் தொடங்கியது பரலி சு நெல்லையப்பர். பரலி சு நெல்லையப்பர் லோகபகாரி என்ற பத்திரிகையை தொடங்கியிருப்பாங்க. தேச சேவகன் என்ற பத்திரிகையை 1922இல் தொடங்கியவர் சகோன் சின்னையா. தேச சேவகன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் சகோன் சின்னையா. தொழிலாளி என்ற பத்திரிகையையும் புது உலகம் என்ற பத்திரிகையை தொடங்குனது மா சிங்காரவேலர். மா சிங்காரவேலர் பார்த்தீங்கன்னா தொழிலாளி பத்திரிகை 1923இல் தொடங்கியிருப்பார். குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை ஆகிய பத்திரிகை நடந்தது தந்தை பெரியார். குடியரசு 1925இல் தொடங்கியிருப்பார். ரிவோல்ட் 1922இல் தொடங்கப்பட்டது. புரட்சி 1933இல் தொடங்கப்பட்டது. பகுத்தறிவு 1934இல் தொடங்கப்பட்டது. விடுதலை 1935. குடியரசு 25, ரிவோல்ட் 28, புரட்சி 33, பகுத்தறிவு 34, விடுதலை 35.
ஞானபானு இந்திய தேசாந்திரி பத்திரிகை தொடங்குனது சுப்பிரமணிய சிவா. சுதந்திர சங்கு என்ற பத்திரிகையை தொடங்குனது சுப்பிரமணியமும் சங்கு கணேசனும் 1930இல் தொடங்கியிருப்பாங்க. நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை தொடங்கியவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. சந்தியா என்ற பத்திரிகை தொடங்கியது பிரம்மபாந்தா உபாத்தியாயா. ஜனசக்தி 1937லும் தாமரை 1959லும் சமதர்மம் அறிவு ஆகிய பத்திரிகைகளை தொடங்கியவர் பா ஜீவானந்தம். அப்போ பா ஜீவானந்தம் தொடங்கிய பத்திரிகைகள்னா ஜனசக்தி, தாமரை, சமதர்மம், அறிவு. பண்டி ஜீவன் என்ற பத்திரிகையை தொடங்கி சச்சின் சன்யால். பண்டி ஜீவன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் யார்? சச்சின் சன்யால். பிரபு பாரதாரா, உத்போதனா ஆகிய பத்திரிகையை தொடங்கியது விவேகானந்தர். பிரபு பாரதாரா, உத்போதனா பத்திரிகையை தொடங்கியது விவேகானந்தர். சுயராஜ்யா என்ற பத்திரிகையை 1922ல் தொடங்குனது டி பிரகாசம். சுயராஜ்யா பத்திரிகையை தொடங்குனது டி பிரகாசம். திராவிடன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் பக்தவச்சல பாரதி. திராவிடன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் பக்தவச்சல பாரதி. இந்துஸ்தான் லீடர் ஆகிய பத்திரிகைகளை தொடங்கியவர் மதன் மோகன் மாளவியா. இந்துஸ்தான் லீடர் ஆகிய பத்திரிகை தொடங்குனது மதன் மோகன் மாளவியா. இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகை தொடங்கியவர் KM Panikkar. Hindustan times பத்திரிகை தொடங்குறாரு KM Panikkar. Servants of India என்ற பத்திரிகையை தொடங்கியது VS Srinivasa Sastri. Servants of India என்ற பத்திரிகையை தொடங்கியது VS Srinivasa Sastri. Punjabi என்ற பத்திரிகையை தொடங்கியவர் லாலா லஜபதி ராய். ஜஸ்டிஸ் பத்திரிகையை தொடங்கியது TM Nair. Bengal gazette 1780இல் வெளியிடப்பட்டது பெங்கால் கெஜெட். இது வந்து தொடங்குனது வந்து ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி. ஜெகன்மோகினி பத்திரிகை நடத்துனது வைமு கோதை நாயகி. விமோசனம் சுயராஜ்யம் பத்திரிகை தொடங்குனது ராஜாஜி. உதயசூரியன் என்ற பத்திரிகை நடத்துனது தொடங்கியவர் வெங்கடராயலு நாயுடு. மணிக்கொடி என்ற பத்திரிகை தொடர்ந்து சீனிவாசன். ஒரு பைசா தமிழன் என்ற இதழையும் திராவிட பாண்டியன் இதழையும் தொடங்கியது அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன் என்ற இதழ் 1907லும் திராவிட பாண்டியன் இதழ் 1885லும் தொடங்கப்பட்டது. தொடங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். விவேகபானு, இந்து நேசன் ஆகிய பத்திரிகை தொடங்கியது வஉசி. விவேகபானு, இந்து நேசன் பத்திரிகை தொடங்கியது வஉசி. செங்கோல், தமிழ் முரசு ஆகிய பத்திரிகைகளை தொடங்கியவர் மபொசி. செங்கோல், தமிழ் முரசு ஆகிய பத்திரிகைகளை தொடங்கியவர் மபொசி. இந்த வீடியோவை பொறுத்தவரை முக்கிய செய்தித்தாள்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள், நிறுவியவர்களை பார்த்துருக்குறேங்க. நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் ஜிகே பகுதியில் நிச்சயமாக இதிலேருந்து ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். அதனால் வீடியோஸை முழுமையாக பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்காங்க. மேலும் இந்த வீடியோ பற்றி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.